நான்கு ஆண்டு காலம் மக்களுக்கு எதுவும் செய்யாத ஸ்டாலின் தேர்தல் வர இருக்கும் காரணத்தினால் ஓட்டு வேண்டும் என்பதால் அனைத்து திட்டங்களையும் தருவேன் என கூறுகிறார். மேலும் ஆளுக்கு ஒரு பொண்டாட்டி கூட தருவேன் என்று கூட கூறுவார் என அதிமுக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் சர்ச்சையாக பேசியது சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. விழுப்புரம் நகரத்தில் தனியார் திருமண மண்டபத்தில் அதிமுக விழுப்புரம் வடக்கு நகர பூத் பொறுப்பாளர்கள், நகர நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் ஆய்வுக் கூட்டம் அதிமுக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் தலைமையில் நடைபெற்று முடிந்தது. அப்போது ஆலோசனை கூட்டத்தில் பேசிய சி வி சண்முகம், திமுக ஆட்சியில் விழுப்புரம் நகராட்சியில் மக்களின் அடிப்படை தேவையான தண்ணீர், சாலை வசதி, மின்விளக்கு, சுகாதாரம் போன்ற எந்தவிதமான வேலையும் நடைபெறுவதில்லை. திமுக ஆட்சியில் கிட்னி திருட்டு நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. எனவே திமுக நடத்தும் முகாம்களுக்கு செல்லாதீர்கள், அவர்கள் உடல் உறுப்புகளை திருடி சென்று விடுவார்கள். அப்படிதான் இந்த ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது. தேர்தலுக்கு தேதி விரைவில் அறிவிக்கப்பட உள்ளது. எனவே ஸ்டாலினின் ஆட்சி காலம் இன்னும் மூன்று மாதங்கள் தான் இருக்கிறது. பொங்கலுக்கு பிறகு ஸ்டாலின் வீட்டிற்கு சென்று விடுவார். மகளிர் உரிமை தொகை முன்பு தகுதி உடையவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் தருவேன் என தெரிவித்த ஸ்டாலின் தற்போது அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் தருகிறோம் என்கிறார். இத்தனை ஆண்டு காலம் எதுவும் செய்யாதவர் தேர்தல் வர இருக்கும் காரணத்தினால் ஓட்டு வேணும் என்பதால் அனைத்து திட்டங்களையும் தருவேன் என கூறுவார். மேலும் ஆளுக்கு ஒரு பொண்டாட்டி தருவேன் என்று கூட கூறுவார் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.